அன்பு நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ஒரு மிகப்பெரிய இக்கட்டான நிலையிலே நாடு இருக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரம். இந்த நேரத்திலே நாளை சங்கடஹர சதுர்த்தி, ஸ்திரவாரம். நாளைக்கு சூரியனுடைய உத்திராட நட்சத்திரம், காலையில் திருதியை திதி, அப்புறம் சதுர்த்தி திதி, சங்கடஹர சதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்தியிலே நம்முடைய சங்கடங்களெல்லாம் தொலைய வேண்டும். எத்தனை சங்கடங்களை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். நேற்று வியாழக்கிழமை பகல் ஒன்றே முக்கால், கிட்டத்தட்ட ஒன்று நாற்பது இருக்கும். இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய விமான விபத்து, எதிர்பார்க்கவில்லை அப்படிப்பட்ட ஒரு விபத்து. நம்மாலே யோசனை கூட பண்ணி பார்க்க முடியல. அந்த விமான விபத்தை பார்க்கின்ற பொழுது, அந்த காட்சியை காணுகின்ற பொழுது, நம்ம இதில் ஒரே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். எவ்வளவோ எதிர்பார்ப்புகள், எத்தனையோ விஷயங்கள். லண்டனில் ஏழு வருஷம் டாக்டராக வேலை பார்த்து தன்னுடைய மனைவியையும் அழைத்து செல்ல வேண்டும் என்று மூன்று குழந்தைகளோடு ஒரு மிகப்பெரிய கனவோடு எல்லாருக்கும் டாட்டா காமிச்சிட்டு அந்த படத்தை எல்லாம் போட்டுட்டு ஒன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு அந்த விமானத்தில் ஏறி உட்கார்ந்து சிரித்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த ஒரு மணி நேரம் இந்த உலகத்திலே இல்லாத மாதிரி யார் எதிர்பார்க்க முடியும்? எப்படி எதிர்பார்க்க முடியும்? அப்போ ஏதோ ஒரு இக்கட்டு இருக்கிறது. அதே மாதிரி அது போய் விழுந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ கல்லூரியினுடைய ஒரு உணவகம். அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கிற பசங்க மேலே போய் அது விழுது. நம்ம நினைக்கிறோம் நம்ம தான் பெரியவங்க, நமக்கு சக்தி இருக்குது, நமக்கு அது இருக்குது, இது இருக்குது, இப்படி இருக்கலாம், எல்லாத்தையும் சரி, ஒரே ஒரு செகண்ட் ஒரே ஒரு செகண்ட் நமக்கு மாற்றிடுது. நம்ம முதல்ல நம்ம எல்லாம் அசக்தர்கள், நமக்கு ஒன்றுமே இல்லை, எங்கேயோ இருந்து ஒருவன் இயக்குகின்றான், நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். அவனுடைய தயவு இல்லாட்டி நம்மளால முடியாது, எவ்வளவு சத்தம் போட்டாலும் முடியாது. நம்முடைய ஆத்மாவை முழுக்க அவனிடத்திலே நாம் சமர்ப்பணம் பண்ணால் தவிர இந்த மாதிரி என்ன பண்ண முடியும்? அப்போ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த ஆத்மாவுக்கு நம்ம நாளைக்கு ஒரு தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு தீபத்தை ஏற்றி நம்ம ஐந்து நிமிடமாவது அவங்களுக்குன்னுட்டு ஒரு அஞ்சலி செலுத்தணும். அவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியும். இந்த இறந்து போன அத்தனை ஆத்மாக்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் அந்த இறைவனுடைய திருவடி வாரத்திலே அமைதி கொள்ள வேண்டும். அந்த குடும்ப உறுப்பினர்களெல்லாம் நன்றாக இருக்க வேண்டும். ஒரு ஆன்மீகம் என்பதே யாருடைய தொல்லையிலேயும் நம்ம வந்து இன்பம் காண்பது கிடையாது. ஒரு ஈ எறும்புக்கு கூட நம்ம தொல்லை விளைவிக்காமல் இருக்க வேண்டும். அந்த குடும்பத்தினருடைய சங்கடங்களெல்லாம் களைய வேண்டும். சங்கடஹர சதுர்த்தியாக இருக்கு நாளைக்கு, உத்திராட நட்சத்திரமாக இருக்கு. ஏன்னா சூரிய உலகத்திலே அந்த உயிர்களெல்லாம் சென்று இறைவன் திருவடியிலே இளைப்பாற வேண்டும். இந்த எண்ணத்தோடு நம்முடைய நேயர்கள் அனைவரும் நாளைக்கு ஒரு தீபம் ஏற்றி வைக்க வேண்டும், அவர்களுக்கு அஞ்சலி செய்ய வேண்டும்.
நாளைக்கு எவ்வளவோ விஷயங்களெல்லாம் இருக்கின்றன. நாளைக்கு Kumarugubarar, அந்த மகானுடைய குரு பூஜை நாளைய தினம். அந்த குரு பூஜை தினத்திலே அவரிடத்திலே நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும், இந்த உயிர்களையெல்லாம் நற்கதிக்கு வைக்க வேண்டும் என்று. அவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படி அற்புதமான வாழ்க்கை வரலாறு. எப்பேற்பட்ட வாழ்க்கை வரலாறு தெரியுமா? தூத்துக்குடியிலே ஸ்ரீவைகுண்டம்னுட்டு அந்த ஊரில் தான் அவர் சண்முக சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரி அம்மாள் இவங்களுக்கு பிறந்தவர். எத்தனையோ அதிசயங்கள், எத்தனையோ துரதிர்ஷ்டங்களை அதிர்ஷ்டங்களாக மாற்றிவிடும் சக்தி இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டு. இந்த பிரபஞ்சத்தை இயக்குகின்ற அந்த இறைவனுக்கு உண்டு. அதைத்தான் நாம் ஒவ்வொரு நிமிஷமும், நீ நினைச்சா என்னை வாழ வைக்கலாம், நீ நினைக்கலைன்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற பிரார்த்தனை முன் முன்னுக்கு நிற்கணும். அந்த ஐந்து வயது பேசாத குழந்தை திருச்செந்தூரிலே பேசியது. உடனே கந்தர் கலிவெண்பா. திருமலை நாயக்கர் அவர் இருக்கும்போது மதுரைக்கு வர்றார். அவர் அற்புதமான ஒரு மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் என்று ஒரு தமிழ் பிரபந்தத்தை பாடுகின்றார். ஒரு சின்ன குழந்தை வந்து மடியில உட்காருது. சாட்சாத் அந்த மீனாட்சி ராஜாவினுடைய மடியிலே உட்காருகின்றாள். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். திருவாரூருக்கு வர்றார். அங்க ஒரு அழகான தமிழ் பிரபந்தம், திருவாரூர் நான்மணி மாலை. அப்படிப்பட்ட நாளிலே நாம் மறுபடியும் இந்த இதை போன்ற ஒரு விபத்து நடக்காவண்ணம் இறைவனிடத்திலே ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை பண்ண வேண்டும். அது மட்டும் கிடையாது, இந்த குமரகுருபரர் ஒரு அருமையான ஒரு பாட்டை நம்ம எல்லாம் ஞாபகத்தில் வச்சிருக்கிற மாதிரி நீதிநெறி விளக்கத்தில் கொடுத்துருக்கிறார். அந்த நீதிநெறி விளக்கம் பாட்டு இப்போ வருது பாருங்க. அது எப்பயுமே நம்ம மனசுல இருந்தால்தான் நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை, யாருடைய தயவிலே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது தெரியும். நீரில் குமிழி இளமை நிறை செல்வம் நீரில் சுருட்டு நெடுந்திரைகள் நீரில் எழுத்தாகும் யாக்கை நமரங்காளென்னே வழுத்தாத எம்பிரான் மன்று. எத்தனை நாள் நீரில் குமிழி இளமை, அறுபத்தைந்து வயது எழுபது வயது ஆகிவிட்டது. உட்கார்ந்து சாய்ந்தால் இருபத்தைந்து வயது நினைவுக்கு வருகிறது. பழைய படங்களை எடுத்து பார்த்தா அடடா நம்மை மீறி போய்விட்டதே, எப்படி எவ்வளவு இளமையோடு இருக்கிறோம், எப்படி இருக்குது. நீரில் குமிழி, நீரில் குமிழி படுமழை மொக்களில் பல்காலும் தோன்றும் கெடுமிதோர் யாக்கை அப்படின்னுட்டு சொன்னார். மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது பாத்தி பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டு பட்டு பட்டுன்னு ஒரு குமிழி வரும், டக்குன்னு போயிடும், அடுத்த குமிழி வரும். இந்த மனித ஜென்மமும் பார்த்தீங்க இல்லையா, ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் எத்தனை பேர் வாழ்க்கை. நீரில் குமிழி இளமை நிறை செல்வம். எங்க தாத்தா வந்து பத்து ஊர் வச்சிருந்தார், ஜமீன்தார். இன்னைக்கு எப்படி இருக்கு? நிறை செல்வம், நீரில் குமிழி நிறை செல்வம், நீரில் சுருட்டு நெடுந்திரைகள். கடல்ல போனோம்னா ஒரு அலை வருது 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 வந்துகிட்டே இருக்கு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா வேற அலை, இந்த அலை போயிடுச்சு, அவ்வளோதான். நீரில் சுருட்டு நெடுந்திரைகள்.
நீரில் எழுத்தாகும் யாக்கை. என்னமோ இந்த சரீரம் வச்சுக்கிட்டு நூறு வயது நூற்றி இருபது வயது வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறோமே, பிரபஞ்சத்தினுடைய வயது பல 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 கோடி ஆண்டுகள். அதில் இது பார்த்தீங்கன்னா point nought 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 one percent. ஒரு தண்ணீரில் எழுத்து ஆனான்னு எழுதுனா அதை எழுத்து அப்படி ஆனா சுழிக்கிறதுக்குள்ளே அதை எழுதின எழுத்து போயிடும். நீரில் எழுத்தாகும் யாக்கை. நமரங்காளன்னே, நமரங்காளன்னா நம்மவர்களே, நம்மளை பார்த்து தான் சொல்றார். வழுத்தாத எம்பிரான் மன்று, மன்றில் ஆடுகின்ற அந்த அம்பலவாணன், அந்த அம்பலவாணனை நீங்கள் இப்பொழுது வணங்கவில்லை, உங்களுடைய ஆத்மாவை பாதுகாத்து கொள்ளவில்லை என்று சொன்னால் பிறகு எப்பொழுது பார்த்துக்கு பாதுகாத்து கொள்ளப் போகிறீர்கள்? காரணம், உங்கள் இளமையும் நில்லாது, யாக்கையும் நிலையாது, செல்வமும் நிலைக்காது. எல்லாமே அந்த நீரில் ஒரே உவமைத்தான் பயன்படுத்துகிறார். இளமையும் நீரில் குமிழி, செல்வமும் நீரில் சுருட்டு, இல்லையா? எழுத்து யாக்கையும் உடம்பு நீரில் எழுத்து, எல்லாமே இதே உவமையை பயன்படுத்தி சொல்லுகின்றார். இந்த நிலையில்லாத வாழ்க்கையிலே நிலைத்த அந்த பரம்பொருளை ஒரு நிமிடமாவது நினையுங்கள் என்கிறார். நாளைக்கு விளக்கேற்றி வச்சு அந்த ஆத்மாக்கள் எல்லாம் கடை தேறுவதற்காக நம்மாலே என்ன செய்ய வேண்டுமோ, இறந்தவர்களை இருப்பவர்கள் கரையேற்றுவதற்காக வணங்க வேண்டும் என்று சாஸ்திரம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அதை தயவு செய்து நாம் எல்லோரும் நாளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகின்றேன்.